என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. மூவேந்தர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே இருக்கக்கூடிய இருக்கன்குடி கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து எல்லாருமே ஆதார் கார்டு, ரேஷன் கார்டெல்லாம் வந்து அரசுக்கிட்ட ஒப்படைக்க போகிறதாக ஒரு போராட்டம் நடத்த போகிறதா வந்து ஊர் நாட்டம் வந்து நமக்கு வந்து தகவல் கொடுத்தாங்க. எதனால், என்ன காரணத்தினால அப்படின்றத ஊர் நாட்டம் கேட்போம். அண்ணே வணக்கம். என்ன காரணத்துக்குனால ஆதார் கார்டு, ரேஷன் கார்டெல்லாம் கொடுக்குறதா இருக்குங்க?
அதாவது இருக்கக்கூடிய தேவேந்திரகுல மக்கள் வாழ்வாதாரமாக இருக்கும் கோயிலில், மாரியம்மன் கோயிலில் கடை வச்சு பிழப்பு நடத்திட்டு இருக்காங்க. அதை வழி பறிக்கிற காரணத்தினால அவன் வாழ்வாதாரத்தை முன்னேற்ற விடாமல் காரணத்துக்காக ஏலம் மற்றபடி விடுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. ரெண்டாவது, நிர்வாகக்குழு வந்து எந்த அனுமதியும் இல்லாமல் 4 வருஷமாக முறையாக வந்து இல்லாமல் முறையாக இல்லாமல் செயல்படுறாரு. அதை சம்மந்தமாகவும் எங்களுக்கு சரியான நியாயம் கிடைக்கணுங்கிறதுக்காகவும் இந்த Aadhaar card, ration card, voter ID எல்லாம் கவர்மெண்ட்டில் ஒப்படைக்கிற மாதிரி நாங்கள் எல்லாம் ஊரும் கூடி முடிவெடுத்திருக்கோம். மற்றபடி எல்லா விஷயம் தம்பி காசிராஜ் சொல்வார்.
அந்த ரேஷன் கார்டு ஒப்படைக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. இதன் தாண்டி வேறு எதுவும் இருக்கா?
இல்லை, இதை தாண்டி வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கோவில் நிர்வாகம் வந்து இருக்கன்குடியில் குறிப்பிட்டு இந்த சமூக மக்களை அறவே ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வர்றாங்க. இது எப்போலேருந்து நடக்குதுன்னா, இந்த 2017 காலகட்டத்திலேருந்துமே நடக்குது. இப்போ சமீபத்தில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருந்திருப்பாங்க, அந்த கோவிலில் வந்து காணிக்கையாக வரப்பட்டிருந்த முடியெல்லாம் களவாட்டுச்சுன்னு சொல்லி. அதற்கப்புறம் வந்து ஒரு 4 ஆண்டுகள் வரையில் வந்து கோவில் நிர்வாகம் அறநிலைத்துறையோட முழு கட்டுப்பாட்டில் இயங்கிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சட்ட சிக்கலோ சட்ட போராட்டங்களோ எதுவுமே வர்றதில்லை. அமைதியான முறையில் நிர்வாகம் இயங்கிட்டு இருந்து மக்கள் இயங்கிட்டு இருக்காங்க. அதற்கு அடுத்து அறங்காவலர் நான் தான் சொல்லிட்டு ஒருத்தர் உள்ளே வர்றாரு. அவர் மூலமாக தான் இந்த எல்லா பிரச்சனைகளுமே வருது. இப்போ நம்ம அரசுக்கு நேரடியாக என்னென்ன கோரிக்கைகளை முதல்ல முன் வைக்கிறோம் அப்படின்னா, இந்த கோவிலில் தான் தான் பரம்பரை அறங்காவலர்னு சொல்லிட்டு ஒருத்தர் செயல்பட்டுக்கிட்டு வர்றாரு. அவருக்கு வந்து அரசு செயலாளர் வந்து அவரை பரம்பரை அறங்காவலர் குழு தலைவராக நியமித்து ஒரு உத்தரவு வெளியிடணும். அப்படி உத்தரவு இல்லாமல் அவர் இருக்காருங்கிற மாதிரி ஒரு தகவல் நமக்கு வருது. அதன் அடிப்படையில் நம்ம கேள்வி கேட்கும்போது முதல்ல தகவல் அறியும் உரிமை சட்டம் இந்தியா முழுக்க செயல்படக்கூடிய ஒரு சட்டமே எங்கள் கோயிலுக்கு பொருந்தாதுன்னு ஒரு உத்தரவு இருக்கிறதா அவரே கொடுக்குறாரு. அதை எதிர்த்து அப்படின்னு நம்ம பல பல வழக்குகள் நம்ம அதில் போய்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது இதில் இன்டெப்த்தாக உள்ளவே பார்க்கும்போது தான் அப்படி ஒரு உத்தரவு எதுவும் இல்லாமல் இவர் மக்களையும் அரசாங்க அதிகாரிகளையும் ஏமாற்றிக்கிட்டு அங்கே இருக்காருங்கிறது தெரிய வருது. அவர் மூலமாக தான் இந்த பகுதியில் ஒரு பெரிய சாதிய மோதல் பிரச்சனையும் இந்த மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறதையும் நம்ம கண்டறிகிறோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு சில போராட்டங்களை முன்னெடுக்கும் போது அவர் தொடர்ந்து நமக்கு எந்த மாதிரி நெருக்கடியை கொடுக்குறாருன்னா இந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு உரிமையிலும் அளிக்க ஆரம்பிக்கிறார். அதில் தான் முத முத வந்து அவர் வந்து இருக்கக்கூடியக்காரங்களுக்கு இந்த பரிவட்டம் கட்டக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டதோ நம்ம அதை மறுத்து நம்ம பரிவட்டம் கட்டின உடனே பக்கத்து ஊர்க்காரங்களை தூண்டி விடுறது எல்லாமே அவர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை எதிர்த்து நம்ம பல முறை மனு கொடுத்தோம். மனுவின் மீது எந்த நடவடிக்கை எடுக்காதனால நம்ம மேல்முறையீடு போய் வழக்கு போய் நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம ஜேசிட்ட வந்து ஒரு உத்தரவு வாங்கிட்டு வந்தோம். திரும்ப அதை அப்பீல் போய் ஜெயிச்சிட்டோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அந்த வழக்கு ஜேசி கூட நடந்துகிட்டு இருக்கு, நம்ம அதை நடத்திட்டு வர்றோம். அதுக்கு அடுத்தாற்படியில் இருக்கும்போது இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருமே வந்து வியாபாரம் செய்து அவங்க வாழ்வாதாரத்தை நடத்திட்டு வர்றாங்க. இப்போ இந்த பகுதியில் வந்து அந்த காலத்தில் நம்ம மக்கள் எப்படி இருந்தாங்க, விவசாயம் சார்ந்து இருந்தாங்க. இப்போ இந்த வணிகம் செய்கிறதுனால இவங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, பெற்றவங்க போய் அவங்க கடையில் போய் வியாபாரம் விற்கிறாங்க, குடும்ப வாழ்வியல் அவங்க பார்த்துக்கிறாங்க. இந்த பிள்ளைங்க வந்து எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம பசங்க படிக்கிறதுக்காக வந்து ஒரு லைப்ரரி ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த பசங்க படித்து தொடர்ந்து வந்து ஒரு அரசு துறையில் வேலை வாய்ப்புக்கு முன்னேறி போகக்கூடிய ஒரு செயல் வந்து இந்த 2-3 வருஷமாக தொடர்ந்து நடந்துக்கிட்டே வருது. அப்போ இந்த பசங்கள்லாம் படித்து படித்து மேலே வர்றாங்க. மேலே வந்துட்டால் இந்த நிர்வாகத்தில் செய்யக்கூடிய ஊழல் எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க, அதை நிப்பாட்டணும். அப்போ அடிப்படையில் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய கடையை முத பிடுங்கினோம்னா இவன் கூலி வேலைக்கு தான் போகணும். அப்போ அவன் கஷ்டப்பட்டு வேலை பார்க்க வரும்போது இவன் படிப்புக்காக இவன் எந்த பக்கமும் போக முடியாதுங்கிற மாதிரி நம்ம மக்களோட வாழ்வாதாரத்தை முதல்ல கை வச்சு பிடுங்குறாங்க. அதை எதிர்த்து இந்த படித்த பசங்க கேள்வி கேட்கும்போது அந்த பசங்க மேலே சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது ஒரு பொய் வழக்கு போடுறது. இப்போ கடந்த முறை வந்து இந்த காந்திராஜ் கொலையின் போது ஒரு 15 நபர்கள் மீது காவல்துறை மூலமாக 107 இஷ்யூ பண்ணாங்க. அந்த 15 பேருக்கு மேலே போட்ட எஃப்ஐஆர் வந்து அதை போலின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் நம்ம குவாஷ் ஆர்டர் வாங்கிட்டு வரோம். அது சம்மந்தமாக நம்ம ஆர்டிஐயில் போட்டு தகவல் கேட்டப்போ தான் தெரிஞ்சு இல்லாத ஒரு ஸ்டேஷனில் ஒரு எஃப்ஐஆர் இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாம் எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்க. அதையும் நம்ம ஹைகோர்ட்டில் போய் உடச்சிட்டு வந்தோம். இந்த தடவை நம்ம ஒரு சில ஆவணங்களை கொடுங்கன்னு சொல்லி எங்களோட உரிமையை மட்டும் மறுக்கிறீங்களே, இவர்கிட்ட இந்த ஆவணம் இருக்கா, இவர் தான் தலைவருக்கு என்ன உத்தரவு இருக்குது, அதை கொண்டு வாங்கன்னு சொல்லி நம்ம கடந்த 8ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் நம்ம போராட்டம் பண்ணுறோம். அப்போ முக்கிய அதிகாரிகள் ஒரு மாவட்ட உயர் அதிகாரிகள் கூப்பிட்டு நம்மளை பேச்சுவார்த்தை நடத்தி என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கு மாரியம்மன் கோவில் திருவிழாவை உங்களால் நின்றுச்சுங்கிற ஒரு பேர் வரக்கூடாது, நல்லபடியாக நடத்தி கொடுங்க, ஒரு 3 மாதத்துக்குள்ளே அவர் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் உத்தரவாதம் கொடுத்தாங்க. அது வாய்மொழியாக சொன்னாங்க. அதை நம்பி நம்ம வந்து அன்றைக்கி அந்த போராட்டத்தை வாபஸ் வாங்கினோம். ஆனால் அந்த திருவிழா முடிந்த உடனே நம்ம படித்த இளைஞர்கள் 7 பேர் மேலே அவங்க எஃப்ஐஆர் போடுறாங்க. என்னென்னா கோவில் நிர்வாகத்தில் வந்து ஒரு ஃப்ளெக்ஸ் பேனர் வச்சுட்டாங்கன்னு சொல்லி. அந்த ஃப்ளெக்ஸ் பேனர் என்ன வச்சுருக்காங்கன்னா, இருக்கன்குடி மாரியம்மன் திருக்கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்படிக்கு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறை இருக்கன்குடி. இது வேறு எங்கேயும் போய் தலைவாசலில் கட்டலை, கோயில் கருவறையில் கட்டலை. அங்கே வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட மண்டகப்படி இருக்குது. அந்த மண்டகப்படிக்கு முன்னாடி அவங்க கட்டி வரக்கூடிய பக்தர்களை வருக வருகன்னு வரவேற்றிருக்காங்க. அன்னைக்கு அந்த அந்த ஃப்ளெக்ஸ் போர்டை கூட காவல்துறை தான் ஏறி எடுக்கிறாங்க. அந்த வீடியோ ப்ரூஃப் நம்மகிட்ட இருக்குது. நம்மகிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. என்ன சார் எல்லா ஊர்க்காரங்களும் வைக்கிறாங்க, நாங்கள் வச்சா மட்டும் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறோம். இல்லை உங்களால் பிரச்சனை வேணாம், நீங்கள் எடுத்துருங்க, இல்லை நீங்கள் எடுக்கல நாங்கள் எடுக்கவான்னு கேட்குறாங்க. இல்லை நாங்கள் எடுக்கல சார், அப்போ நீங்கள் பிரச்சனை வேணாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஊர் நாட்டாமல் சரி பசங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, நாங்கள் எதுவும் பண்ணல சார், நீங்கள் வேணால் எடுத்துக்கோங்கன்னு அமைதியான முறையில் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கோவில் நிர்வாகத்தை தூண்டி விட்டு கோவிலில் வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தரை கம்ப்ளைண்ட் கொடுக்க விட்டு உடனே நோட்டீஸ் சர்வ் பண்ணுறாங்க. படித்த பசங்களாக 7 பேர் மேலே. அதில் வந்து ஒருத்தவங்க ஒரு அரசு வேலைக்கு போகக்கூடிய நிலையில் இருக்காங்க, ஒருத்தவங்க கவர்மெண்ட் டீட்டெயிலில் வேலை பார்க்குறாங்க. இந்த படித்த இளைஞர்களை குறி வைத்து பொய் வழக்கு போடக்கூடிய ஒரு நடைமுறையை இந்த மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறத நம்மளால் ஏற்றுக்கிற முடியல. இப்போ அதை கண்டித்தும் நம்ம வந்து இப்போ அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு மனு கொடுக்குறோமா, நாட்டாம தலைமையில் 2-3 தடவை மனு கொடுத்துட்டாங்க. இவர் இந்த தப்பு பண்ணுறாரு, அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணுங்கன்னா ஒரு சிஎஸ்ஆர் மனு ரசீது போடக்கூட காவல்துறை தயாராக இல்லை. ஒரு மனு கொடுத்துருக்காங்க, மனு ரசீது கொடுத்து ஒரு எஃப்ஐஆர் போட்டு அதை விசாரிக்கிறதுக்குலாம் இல்லை நாங்கள் என்னென்னு பேசிட்டு சொல்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தனமான ஒரு போக்கை அவங்க கை காட்டுறாங்க. இதே இது நம்ம பசங்க மேலே இந்த இருக்கக்கூடிய இளைஞர்கள் மீது யாராவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா, யாராவது அந்த நிர்வாகம் கோவில் நிர்வாகம் வாயிட்டு சொன்னால் கூட போதும், சூமோட்டிவ் எஃப்ஐஆர் உடனே போடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களால் எங்களோட அந்த மக்களோட அடிப்படை வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறதுக்காகவும், இந்த இளைஞர்களோட வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக அந்த நிர்வாகமாக்குது அப்படிங்கிறத காரணத்தை அடிப்படையாகவும், இப்போ சமீபத்தில் வந்து இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் யாருக்கு சொந்தம்னா ஆளாளுக்கு அரசியல் பண்ணி பெரிய பிரச்சனை ஆக்கிட்டாங்க. நீதிமன்றம் முறையாக வந்து இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் உள்ள கட்டுமான பணிகளுக்கு இருக்கன்குடியில் அனுமதி வாங்குங்க, இருக்கன்குடி ஊராட்சியில் அனுமதி வாங்குங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருச்சு. அந்த உத்தரவு வந்ததுக்கு அப்புறமும் கோவில் நிர்வாகம் இங்கே வந்து இருக்கன்குடி பஞ்சாயத்தில் அனுமதி வாங்காமல் பிளானை கட்டுறாங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னா கூட பஞ்சாயத்தில் அனுமதி வாங்கி தான் வீடு கட்டணும். அனுமதி வாங்காமல் வீடு கட்டணும்னா அதை இடிக்கிறதுக்கு டெமாலிஷன் பண்ணுறது கூட அந்த பஞ்சாயத்துக்கு முழு அதிகாரம் இருக்குது. எதுக்கு அனுமதி வாங்கணும்னா, நீங்கள் வந்து வெளியில் சன்லைட் ரூஃப் எப்படி போடுற, ஒரு கடை இருக்கு, இப்போ படக்குன்னு ஒரு தீ விபத்து இருந்துச்சுன்னா அந்த பகுதியோட மக்கள் போய் ஓடி தப்பிச்சுக்கலாமா, அதுக்கான சேஃப்டி பர்பஸ் இருக்கா, அந்த எல்லாமே சேர்ந்து வரைபட நகல் தயாரித்து சம்மந்தப்பட்ட ஊராட்சியில் அனுமதி வாங்கணும். இவங்க அனுமதி வாங்காமல் இல்லீகலாக அங்கே வந்து அந்த பில்டிங் கட்டுமான பணி எல்லாமே மேற்கொள்கிறாங்க. இவர் தான் தான் அறங்காவலர் குழு தலைவர்னு சொல்லி போலியாக கையெழுத்து போட்டு கோவில் நிதி 65 கோடி ரூபாய்க்கு மேலே முறைகேடு பண்ணியிருக்காங்க. அதாவது கோவிலில் எந்தெந்த பகுதியெல்லாம் ஆக்கிரமிப்புன்னு சொல்லியிருக்கோ, ஆக்கிரமிப்பு அகற்றணும்னு சொல்லியிருக்கோ, அந்த ஆக்கிரமிப்பு பகுதிகளுக்கே 25 லட்சத்துக்கு மேலே செலவழிச்சிருக்காங்க கோவில் காசு எடுத்து. இந்த கோவில் காசு என்ன வானத்துலேருந்து குதிச்சிச்சா, இல்லை இவங்க இருக்கிறவங்க அங்கங்கே புதையல் மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்களா? இந்த கோவிலுக்கு அவன் 5-10 சம்பாரித்து அந்த கோவில் மாரியாத்தாவை நம்பி வர்றேன், மாரியாத்தாட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறேன், அது அவனுக்கு நிறைவேறும் பட்சத்தில் அவனால் முடிஞ்ச 5 ரூபாயோ 1 ரூபாயோ 10 ரூபாயோ 1000 10,000 அந்த உண்டியலில் போடுறேன். அந்த உண்டியல காசை எடுத்து இவ்வளோ தூரத்துக்கு இவங்க வந்து ஒரு முறைகேடாக செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி இந்து அறநிலைத்துறை இருக்குதுன்னா இந்து அறநிலைத்துறை வந்து ஒரு பாதி நிர்வாகம் இந்து அறநிலையத்துறை, பாதி நிர்வாகம் அறங்காவலர் குழுங்கிற பட்சத்தில் இந்த முறைகேடாக ஒரு நபர் செயல்படுறாரு, இவர் மேலே இவ்வளோ அலிகேஷன் இவ்வளோ குற்றச்சாட்டு வருது, அதை தவிர்த்துட்டு வேற ஒரு அறங்காவலர் நீங்கள் அந்த இடத்துக்கு கொண்டு வந்துடலாம். இவரை மட்டும்தான் எல்லாரும் சொல்கிறாங்க, மற்ற அறங்காவலர் மீது யாருமே எந்த குறையும் சொல்லலை. இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா 2017 10 அறங்காவலர்கள் சேர்ந்து இந்த மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், இந்த கடைகளை கட்டி இவங்களுக்குள்ள குலுக்கல் முறையில் இவங்களுக்கு ஒப்படைக்கணும், இந்த மக்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை வந்து அந்த 10 அறங்காவலரும் தீர்மானம் போட்டு கொண்டு வர்றாங்க. இது அடுத்து வழக்கு மேல்முறையீடு போகும்போது இவர் அறங்காவலர் குழு ராமமூர்த்தி வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அதை உடச்சி கடை கட்டி இவங்களுக்கு இந்த மக்களுக்கெல்லாம் ஒப்படைக்க முடியாது, டெண்டர் விட்டால் யாருன்னா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு கொண்டு வர்றாரு. இவரோட முழு நோக்கம் வந்து குறிப்பிட்டு இந்த பகுதியில் இந்த மக்கள் வந்து இவ்வளோ வசதியாக வர்றாங்க, வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, இவங்களோட இளைஞர்கள் படித்து படித்து ஒரு வேலை வாய்ப்புக்கு போகிற மாதிரி இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறையா கிராமங்களில் ஒரு குறிப்பிட்ட கிராமங்களில் வந்து ஒரு அதிகாரி வந்து நின்னா என்ன முறைகேடு நடந்தாலும் அவங்க கேட்ட உடனே ஐயா சரிங்க சரிங்கன்னு கையை கட்டிட்டு போகிற இடங்கள்லாம் அந்த மாதிரி மக்கள் இருந்த நிலையில் இன்றைக்கி படித்த பசங்க வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஊழலை எதிர்த்து கேள்வி வைக்கிறாங்க. அது இவங்களுக்கு பிடிக்கல, இவன் படிக்க போய் தானே கேள்வி வைக்கிறான், அப்போ அவன் மேலே ஏதாவது ஒரு கேஸை போடு. இன்றைக்கி வந்து ஒரு வழக்கு போட்டோன்னா இன்றைக்கி ஊர்லேருந்து செலவழித்து நடத்த முடிஞ்சிச்சுன்னா நடத்துவோம், இன்றைக்கி நடத்த முடியலன்னா அந்த பையன் அவன் கை காசை போட்டு தான் வழக்கு நடத்தணும். அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவன் ஒரு அரசு வேலைக்குள்ளே போக முடியாது. அதனால் நம்ம அடிப்படை கோரிக்கை என்ன வச்சுருக்கோம்னா, இந்த மாதிரி முறையான அரசு செயலாளர் உத்தரவு இல்லாமல் தான் தான் அறங்காவலர் குழு தலைவர்னு போலியாக கையெழுத்து போட்டு கோவில் நிதியை எடுத்து முறைகேடு செய்திருக்கிற ராமமூர்த்தி மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்யணும். உடனே அறங்காவலர் குழு தலைவர் பதவியிலிருந்து, அறங்காவலர் உறுப்பினர் பதவியிலிருந்தே அவரை தகுதி நீக்கம் செய்து வெளியில் எடுக்கணும். அதற்கு அடுத்தபடியாக உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் கோவில் நடைபெறக்கூடிய கட்டுமான பணிகளுக்கு எல்லாத்துக்குமே இருக்கன்குடி ஊராட்சிகிட்ட உரிய அனுமதி அவங்க வாங்கணும். அவங்க அனுமதி வாங்குற வரைக்கும் அந்த கட்டுமான பணிகள் எல்லாத்தையுமே நிறுத்தி வைக்கணும். இந்த இருக்கன்குடி மக்களோட வாழ்வாதாரத்தையும் வாழ்வியலையும் மொத்தமாக அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய ராமமூர்த்திக்கு இந்து சமய அறநிலையத்துறை துணை போகாமல் இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் அவங்க வந்து செயல்படணும். இந்த இளைஞர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கினை காவல்துறை உடனே ரத்து செய்து யாரால் மேலாம் அந்த மாதிரி ஒரு வழக்கு பதிவு செஞ்சாங்களோ அவங்களுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகையை, நிவாரணத் தொகையை காவல்துறை உடனே வழங்கணும். இந்த அடிப்படை கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் பல தடவை மனு கொடுத்து எந்த நடவடிக்கை எடுக்காதனால தொடர்ந்து எங்கள் மக்களும் எங்களோட வாழ்வுரிமை, எங்களோட மரபுரிமை எல்லாமே கேள்விக்குறியாக்கும் பட்சத்தில் எல்லா இந்த மக்கள் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, எங்களோட அடிப்படை உரிமையே ஒன்றும் இல்லாமல் போகும் பட்சத்தில் எங்களோட இந்த இந்திய குடியுரிமையை வந்து நாங்கள் திருப்பி அரசாங்கத்திலே ஒப்படைக்கிறோம். எங்கள் பசங்களோட வாழ்க்கை கேள்விக்குறியாக போகுது, எங்களோட ஒரு நாள் வாழ்வு கேள்விக்குறியாக போகுது, எங்கள் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு எங்களை வந்து வேற ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த நிர்வாகம் தள்ளுது, அதனால் எங்களுக்கு வேறு வழி இல்லைன்னு சொல்லி இவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி ஊர் குடும்பத்தை அவங்களோட Aadhaar card, ration card, voter ID எல்லாமே ஒப்படைச்சிருக்கிறாங்க. இதை வந்து அதிகாரிகள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு எங்களோட கோரிக்கையில் முதலே செவிசாய்த்து இந்த ராமமூர்த்தியை உடனே தகுதி நீக்கம் செய்யணும், உரிய வரியினை இருக்கக்கூடிய ஊராட்சிக்கு செலுத்தணுங்கிற கோரிக்கையெல்லாம் முன் வச்சிருக்கிறோம். அதை நான் மறுக்கும் பட்சத்தில் இந்த மக்களோட ஓட்டுரிமை, குடியுரிமை, ஆதார் கார்டு அத்தனையும் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒப்படைக்க போகிறதா ஊர் கூடி முடிவெடுத்திருக்கிறாங்க.
அதாவது தொடர்ந்து இருக்கன்குடியில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு இடையூறாகவும் அதாவது எதிராகவும் இந்த அரசு செயல்படுதோ இந்த அறநிலைத்துறை செயல்படுதோ அப்படின்ற கேள்வி இந்த மக்கள்கிட்ட எழும்பிக்கிட்டே இருக்குது. ஏன்னா தொடர்ந்து கோயில் நிர்வாகத்திலிருந்து இவங்களுடைய பரிவட்ட மாதிரி உரிமையிலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரசும் காவல்துறையும் சரியாக வந்து நடைமுறைப்படுத்தலை அப்படின்ற குற்றச்சாட்டை தொடர்ந்து வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா கடை வந்து அதாவது பிளானிங் அப்ரூவ்டு வாங்காமே அந்த கடையெல்லாம் வந்து கட்டப்பட்டிருக்குது. அந்த கடை வந்து பார்த்திங்கன்னா டெண்டர் முறையில் ஏல விட போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. எங்களோட அடிப்படை வாழ்வாதாரம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கூடிய விரைவிலே இந்த அரசு வந்து சரியான நடவடிக்கை எடுத்து எங்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கல, எங்களோட உரிமையை வந்து நிலைநாட்டலை அப்படின்னா எங்களுடைய ஓட்டு உரிமை, ஆதார் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து அரசாங்கத்திற்கு கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி இந்த மக்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. தமிழக அரசு இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்குமா பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.